குழந்தைகளை ஏன் டார்கெட் பண்றாங்கன்னா they are vulnerable. குரல் கொடுக்கவும் முடியாது, பிசிக்கலாகவும் they are not very ஸ்ட்ராங்ன்றப்ப அவங்களை ஈஸியாக கிளினிக்கு வர நிறைய ஆண்கள், அதாவது இன்னைக்கு 25ல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கிற ஆண்கள், அவங்க சின்ன வயசுல இருந்தப்ப அபியூஸ் செய்யப்பட்டதை இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு நான் நினைச்சா பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தைரியம் வந்து கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. இந்த மூணையுமே யோசிக்கும் போது எல்லாமே எனக்கு சாதகமா தான் இருக்குன்னு ஒருத்தன் நினைச்சிட்டானா, ஜெயிலில் சூசைட் அட்டம் பண்ணாருன்னு ஒரு செய்தி வந்துச்சு. ஸோ ரொம்ப லேட்டாக தான் குற்ற உணர்ச்சி வேலை செய்யுது. நம்ம பண்ணது தப்பு, ஒரு சின்ன குழந்தை அப்படி பண்ணிருக்கோம். போனோகிராஃபிலாம் பார்க்கும்போது, பேசிக்கும் போது, இந்த சோசியல் மீடியால இருக்க ப்ரெசன்டேஷனை பார்க்கும்போது நம்ம அந்த அளவுக்கு இந்த மாதிரி குழந்தைகளை டார்கெட் பண்றவங்க அவங்களுடைய குழந்தை பருவத்துல ஒரு good touch, bad touch, no touch எல்லாம் விட குழந்தைகளுக்கு கொலையை பத்தி மட்டும்தான் நம்ம எப்பவுமே நியூஸ்ல பேசுறோம். எத்தனையோ பேர் அபியூஸ் ஆயிருக்காங்க. ஆனா அப்படியே அவங்க காலப்போக்கில் நம்ம நினைச்சுக்கோம் குழந்தை மறந்துடும். ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் வந்து ஒரு சிக்னல் ஒன்று இருக்கு. குழந்தைகள் வந்து ஹெல்ப் வேணும்னு கேட்கணும், they are in danger அப்படின்றப்ப தெரியாதவங்களுக்கு எப்படி அதை சொல்றது? ஏன்னா கூடவே தான் அந்த அபியூசர் இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்படி ஒரு இப்போ நீங்க படங்கள்ல கூட பாத்தீங்கன்னா அந்த வில்லன் வந்து அந்த குழந்தைய கூட்டு ரோட்ல போறான், கடைக்கு போறான், எல்லா இடத்துக்கும் போறான். அந்த குழந்தை யாருக்கிட்ட ஹெல்ப் கேட்கணும்னு தெரியாம தான் அமைதியா இருக்கும். அண்ட் இந்த மாதிரி நான் சொன்ன சைன் ஏதாவது ஒண்ணு சொல்லி கொடுத்தோம்னா ஸ்கூலுக்கு போறதை அவாய்ட் பண்ண பாக்குறாங்க, இல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போறப்ப நான் வரல, நான் வீட்டுல இருக்கேன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சில சிம்டம்ஸ் வச்சு அந்த குழந்தை ஏற்கனவே யாரால டார்கெட் ஆகியிருக்கு அப்படின்றத, குழந்தை காணாம போன முதல் 2 மணி நேரம் கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நேரத்துல நம்ம சொன்னா எங்க இருந்தாலும் நம்ம நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபுல் கோஆப்ரேஷனோட போங்க. ஹாஃப் மைண்டா போலாமா வேணாமா, ஒரு சொந்தக்காரர் வந்து சொல்லுவார், எதுக்குப்பா போலீஸ் ஸ்டேஷன்லாம் போனோம், நம்மளே தேடிக்கலாம் வான்னுவாரு. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ரீசெண்ட் டேஸ்ல நிறைய பாலியல் ரீதியான பிரச்சனைகள் பெண்களுக்கா இருந்தாலும் சரி, ஆண்களுக்கா இருந்தாலும் சரி, குறிப்பா சிறுவர்களுக்கு நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். சமீபத்துல கூட 17 வயது ஒரு நபர் வந்து 7 வயது சின்ன பையனுக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தல் கொடுத்திருக்காரு. வீட்டுல சொல்லிடுவேன்னு சொன்னதுக்கு கிணத்துல தள்ளி விட்டுருக்காங்க. லைக் இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை, அவங்களுக்கு என்ன மாதிரியான சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு எடுத்துக்கலாமா எப்படி?
இல்லை, டெஃபினட்டாக வந்து மனநிலைன்னு ஒரு மனநோய் சம்பந்தமான பிரச்சனையும் இருக்கு. பட் எல்லாரையும் நம்ம மனநோயாளியாக பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இதில் கிரிமினல்ன்ற ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ ஒருத்தவங்களை பாதிக்கணும், இல்லை ஒரு குடும்பத்து மேலே இருக்க பகையை தீர்த்துக்கணும், இல்லை அந்த குழந்தை மேலே இருக்க பகையை தீர்த்துக்கணும், இல்லை தன்னுடைய தேவைக்காக ஒரு குழந்தையை யூஸ் பண்ணி எங்கே மாட்டிக்குவோமோன்ற பயத்தில் கொலை பண்ணணும்னு பல காரணங்கள் இருக்கு.
இப்போ சமீபத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாகுதுன்னா இது காலகாலமாக இருந்துட்டு இருக்கு. பட் இப்போ ஏன் அதிகமாக இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது குழந்தைகள் மேலே இருக்கக்கூடிய பார்வை மாறுது. ஸோ ஒரு காம இச்சைக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக குழந்தைகளை பார்க்குற அந்த கோணம் வந்து இப்போ அதிகமாயிட்டு வருது. இது நாங்கள் சைக்கலாஜிக்கலாக வந்து பீடோஃபீல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பீடோஃபீலியான்ற நோய் என்னன்னா குழந்தைகள் மேலே மட்டும்தான் அவங்களுக்கு செக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது not necessary sexual, even emotional கூட இருக்கும். அவங்க கூட மட்டும்தான் அவங்களால கனெக்ட் ஆக முடியும் அப்படின்றது. ஸோ ஆனால் எல்லாத்துக்கும் நான் அதை கொண்டு வர முடியாது. இப்போ இந்த பர்டிகுலர் கொலைகள்லாம் நீங்கள் சமீபத்தில் நடந்தது பார்த்தீங்கன்னா ஆதாயத்துக்காகவோ தேவைக்காகவோ தன்னுடைய உடல் தேவைக்காகவோ அப்படிதான் நடந்திருக்கு. குழந்தைகளை ஏன் டார்கெட் பண்ணுறாங்கன்னா they are vulnerable. அவங்க வந்து எதிர்த்து ரொம்ப போராட முடியாதவங்க, குரல் கொடுக்கவும் முடியாது, ஃபிசிக்கலாகவும் they are not very ஸ்ட்ராங்ன்றப்ப அவங்களை ஈஸியாக ஏமாற்ற முடியும். அதனால குழந்தைகளை நோக்கி டார்கெட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் யோசிச்சிங்கன்னா ஏன் கொலை பண்றாங்கன்னா அந்த குற்ற செயல் நடக்கும்போது அவங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கும், என்னுடைய தேவை, ஒரு வெறி அப்படின்னு சொல்லலாம். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்தது என்ன, என் வாழ்க்கை எதை நோக்கி போகும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வரும்போது இவங்க இருந்தா நமக்கு ப்ராப்ளம் அப்படின்னு கொலை பண்ணிடுறாங்க. அப்படியே இந்த கொலைகள் எப்படி வெளியே வருதுன்னா பாதி குற்ற உணர்ச்சியிலேயே வெளியே வந்துடும். இவங்களே தான் போய் சொல்லிடுவாங்க, இல்லாட்டி காட்டி கொடுத்துக்குவாங்க. மீதி நம்ம டெக்னாலஜி, போலீஸ் டிபார்ட்மெண்ட் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ டெஃபினட்டாக இந்த மாதிரி குற்ற செயல்கள் சமீபத்தில் அதிகமானதுக்கு காரணங்கள்னு பார்த்தா நிறையா இருக்கு. ஏன் நடக்குதுன்னா இதுதான் முக்கிய காரணம். They are vulnerable, kids are very weak, அதனால அவங்கள டார்கெட் பண்றாங்க.
ஓகே. கிட்ஸ் ரொம்ப வீக்கா இருக்காங்க, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து வரும்போது போதை பொருள் பயன்படுத்தினாங்க, ஒண்ணு குடிச்சிருந்தாங்க, இல்லாட்டி கஞ்சா இந்த மாதிரியான போதைப் பொருள் அவங்க எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்போ போதைப் பொருள் எடுத்துக்கிட்டதால தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் அவங்களையே மீறி நடக்குதா, இல்ல போதைப் பொருள் இல்லாம கூட நடக்குமா இது?
போதைப் பொருள் இல்லாமலும் நடக்கும், அதை பத்தி எதுவும் இல்லை. பட் போதைப் பொருள் இருந்தால் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு நடக்கிறதுக்கு. ஏன்னா அவங்களுடைய மனநிலை வந்து பிழன்று இருக்கு இல்லையா, they're not in their orientation. அதனால டெஃபினட்டாக வந்து ஒரு தடுமாற்றம் இருக்கும், என்ன செய்கிறோம்னு தெரியாது, டெசிஷன் மேக்கிங் ரொம்ப புவராக இருக்கும். இதை பண்ணலாமா கூடாதா, நல்லதா கெட்டதா, அந்த மாதிரி ஒரு குழப்பம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு இம்பல்சிவ்னு சொல்லுவோம், உடனே நடக்கணும், இப்போவே பார்க்கணும், இப்போவே செய்யணும், ஒரு வேகம், ஒரு இப்போ அப்படின்ற ஒரு அவசரம், அதுவும் வந்து போதைப் பொருள் யூஸ் பண்ணுறதுனால இருக்கும். அண்ட் மூணாவது, யூஸ்வலாக போதைப் பொருளோ ட்ரிங்க்ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பாக எடுப்பாங்க. ஸோ ஒருத்தவங்க ஒருத்தவங்களே தைரியம் சொல்லிக்குவாங்க, பண்ணலாம்டா தப்பு இல்லை அப்படின்னு. அந்த கிரிமினல்ஸே ஒருத்தவங்க ஒருத்தவங்கள மோட்டிவேட் பண்ணிக்கிறப்ப எப்பவுமே மாப் சைக்காலஜி என்னன்னா, அவன் தப்பு பண்ணுறான் ஆனால் நானும் பண்ணலாம், இது தப்பு கிடையாது அப்படின்ற ஒரு சைக்காலஜி இருக்கும். ஸோ அந்த வகையிலையும் ட்ராப் ஆவாங்க. ஸோ டெஃபினட்டாக சப்ஸ்டன்ஸ் அபியூஸ்னால இந்த மாதிரி criminal, not only sexual, any criminal activity it will definitely have a background of substance abuse.
Okay. Nirbhaya கேஸ்ல இருந்து நம்ம தொடர்ந்து பார்த்தோம்னா அண்டர் 18 நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரியான செக்ஸ் கிரைம்ல இன்வால்வ் ஆகுறவங்க எல்லாருமே அண்டர் 18 இல்லாட்டி 18, 19 இந்த மாதிரி ஒரு 22 ஏஜ்க்குள்ள இருக்கவங்க. இப்போ Pondicherry கேஸே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த அவருக்கு அந்த பையனுக்கு 19 வயசு, அவருக்கு இந்த ஒரு 57, 59 அந்த மாதிரி.
19 59.
அந்த சின்ன வயசுலயே அவங்களுக்கு அந்த செக்ஸ்க்கான தூண்டுதல் எங்கிருந்து ஆரம்பிக்குது?
இதுக்கு நம்ம வந்து சொசைட்டியை தான் ப்ளேம் பண்ணணும். ஸோ ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, how they get influenced, அதாவது மீடியாவை பார்க்குறாங்களா, சோஷியல் மீடியாவாக இருக்கலாம், மூவிஸாக இருக்கலாம், ஒரு போஸ்டராக கூட இருக்கலாம் இன்ஸ்டிகேட் பண்ணுறதுக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா அவங்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு மனக்குழப்பம். ஸோ இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ ஸ்கூலுக்கு போகிறாங்க வராங்க, அங்கே ஆக்குபைடாக இருக்காங்க, அங்கே பெருசாக அவங்களுக்கு ஒன்றும் மொராலிட்டிலாம் யாரும் சொல்லி தரதில்லை. பட் அட்லீஸ்ட் ஏதோ ஒரு வேலை இருக்குது, போகணும் வரணும் ஹோம்ஒர்க் பண்ணணுன்னு இருக்கு. இந்த ட்ராப் அவுட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த வேலையும் கிடையாது. அப்போ idle mind is devil's work ஷாப்னு உட்காந்து என்ன பண்ணலாம், அவங்களுடைய சகவாசம் எப்படி இருக்கும், ஈஸிலி they get influence. அப்போ தவறுகள் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஏன்னா வீட்டில் வந்து பேரண்டல் கைடன்ஸும் இருக்காது, இது தப்பு ரைட்டு பண்ணலாம் கூடாதுன்னு. இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு நான் நினச்சா பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தைரியம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. ஏன்னா ஏதோ ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். ஒன்று அப்பா அம்மாவுக்கு கட்டுப்பட்டிருக்கணும், மனசாட்சிக்கு கட்டுப்பட்டிருக்கணும், ஏதோ ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். இன்னைக்கு அது ரொம்பவே குறைவாக இருக்கு. ப்ராபப்ளி இந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ்னும் சொல்லலாம், இந்த சோஷியல் மீடியா எல்லாம் சொல்லலாம். அப்போ என்ன ஆகும், ஒரு குற்ற செயல் செய்யும் போது ஒரு மனுஷன் எதனால வந்து தடுக்கப்படுறான்னா, ஒன்று இதனால அவங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் எதிராளிக்கு, எம்பத்தின்னு சொல்லுவோம். ரெண்டாவது, இதனால எனக்கு என்ன பாதிப்பு, அதாவது தண்டனைகள் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பயம், அச்சம் இருக்கணும். மூணாவது, இந்த ப்ராசஸ்ல என்னென்னலாம் நமக்கு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கு அப்படின்றது. இந்த மூணையுமே யோசிக்கும் போது எல்லாமே எனக்கு சாதகமாக தான் இருக்குன்னு ஒருத்தன் நினைச்சிட்டானா எந்த குற்றமும் செய்வான். அந்த மாதிரி செய்யறவங்க தான் இவங்கெல்லாம். ஸோ இவங்களுக்கு வந்து ரொம்ப லேட்டாக தான் அந்த ரியலைசேஷன் வரும். இன்ஃபேக்ட் அந்த ஒரு பர்டிகுலர் கிரிமினல் வந்து ஜெயிலில் சூசைட் அட்டம் பண்ணாருன்னு ஒரு செய்தி வந்துச்சு. ஸோ ரொம்ப லேட்டாக தான் குற்ற உணர்ச்சி வேலை செய்யுது. நம்ம பண்ணது தப்பு, ஒரு சின்ன குழந்தைய அப்படி பண்ணியிருக்க கூடாது, இப்போ ஊரே சேர்ந்து நம்மளை வந்து கரிச்சு கொட்டுறாங்களே, நம்ம தப்பு பண்ணிட்டோம் போல இருக்குன்ற அந்த ரியலைசேஷன் வரதுக்கு பல நாட்கள் ஆயிருந்திருக்கு. அதுதான் தப்பு. நம்ம ஒரு செயல் செய்யும் போது ஏதோ ஒன்று நம்மளை தடுக்கும். அது நம்மளுடைய வளர்ப்பு முறை, நம்ம கற்றுக்கிட்டது, நம்ம கல்ச்சர்டுன்னு சொல்கிறோம் இல்லையா. ஒரு விலங்குக்கும் நமக்கும் இருக்க வித்தியாசமே அதுதான். பாகுபடுத்தி பார்க்கறது, இது நல்லதா கெட்டதா, பண்ணலாமா கூடாதா, பண்ணா என்ன ஆகும், பண்ணலைன்னா என்ன ஆகும், இந்த பாகுபடுத்துறது மனிதனுக்கு இருக்கணும். அதான் ஆறாவது அறிவு. பட் இவங்கெல்லாம் இந்த சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் எடுக்கிறப்ப, அதாவது போதைப் பொருட்கள் எடுக்கிறப்ப அது கொஞ்சம் மங்கலாக தான் இருக்கும், மங்கி இருக்கும். அப்போ அந்த முடிவு எடுக்க முடியாம தப்பான முடிவு எடுத்துருவாங்க.
ஓகே, சொசைட்டி கிட்ட இருந்து ஒரு விஷயம் அவங்க வாங்கிக்கிறாங்க, சொசைட்டி அவங்கள அப்படி வழி நடத்துது அப்படிங்கிறது இருந்தாலும் கூட அவங்க பாடிக்குள்ள நடக்கக்கூடிய அந்த இன்டர்னல் அர்ஜ் ஒன்று இருக்கும்ல, செக்ஸ் அர்ஜ் ஒன்று, அது எந்த அளவுக்கு அவங்கள, ஏன்னா இப்போ ரீசெண்ட் டேஸ்ல ஆண்களும் சரி பெண்களும் சரி ரொம்ப சீக்கிரமாவே அவங்களுடைய பியூபர்ட்டி ஏஜ் அடைஞ்சிடுறாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அதுவுமே இதுக்கு ஒரு ரீசனா?
இது ஒரு விஷஸ் சைக்கிள் மாதிரி. அவங்க ஏன் சீக்கிரமே பியூபர்ட்டி அட்டன் பண்றாங்க?
நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம பார்க்குற விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து தான். அதே மாதிரி அதோடைய ரெசிப்ரோகேஷன் தான் அவங்க எப்படி மற்றவங்க கிட்ட நடந்துக்கிறாங்க அப்படின்றது. ஸோ டெஃபினட்டாக அந்த ஏர்ஜ் அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய இந்த வெளியூர்லேருந்து இங்கே வந்து வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், குடும்பம் பிரிஞ்சு இருக்கிறவங்க, இப்போல்லாம் நிறைய குடும்பம் பிரிஞ்சு தான் இருக்காங்க. இப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு where will they vent it out? அப்போ இந்த மாதிரி பார்ப்பாங்க, இற தேடுவாங்க, யார் வந்து ஈஸியாக வந்து நம்ம கேப்சர் பண்ணலாம்னு சொல்லி தேடுவாங்க. ரெண்டாவது, நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு கூட்டமாக இருக்கு. இப்போ எப்பவுமே நேரடியாக போய் ஒரு குழந்தைய மேலே கை வைக்க மாட்டாங்க, வாட்ச் பண்ணிட்டு தான் வைப்பாங்க. ஒன்று தெரிஞ்ச குழந்தையா இருக்கும், இல்லை தினமும் அங்கே பார்த்துட்டு இருப்பாங்க, அந்த குழந்தை அந்த இடத்துல விளையாடுது, 4 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் அது அங்கே விளையாடும், அந்த மாதிரி நோட்டம் விட்டுட்டு தான் கை வைப்பாங்க. ஸோ அது அந்த அளவுக்கு பொறுமையாக அவங்க செயல்பாடு இருக்கும், ஒழுங்காக பிளான் போட்டு ஸ்ட்ராட்டஜி போட்டு அப்படிதான் பண்ணுவாங்க. ஆனால் அந்த இடத்துல இந்த மூளை வேலை செய்யாது, நம்ம பண்ணுறது தப்பா ரைட்டா, அந்த ஜட்ஜ்மெண்ட் அந்த மொராலிட்டின்றது வேலை செய்யாது. ஸோ டெஃபினட்டாக செக்ஷுவல் அர்ஜும் இருக்குது, சைக்கலாஜிக்கல் இன்புட்ஸும் ரொம்ப முக்கியமாகவே இருக்குது.
ஓகே, போர்னோகிராஃபி இதுல எந்த அளவுக்கான ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுது?
நிச்சயமா இருக்கு. போர்னோகிராஃபியோடைய அதிகரிப்பு இருக்கப்ப ஏர்ஜ் இருக்கும், ஃபேன்சியாக இருக்கும், ப்ராக்டிகாலிட்டி இருக்காது. அவங்க என்ன நினைப்பாங்க, இப்படிலாம் இருக்கும் போல, ஃபேண்டசி, மோர் ஆஃப் ஃபேண்டசி தான். பட் ரியாலிட்டின்னு வரும்போது ரொம்ப புவராக இருக்கும். ஏன்னா அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஹையாக இருக்கிறனால சாட்டிஸ்ஃபேக்ஷனோ கிராட்டிஃபிகேஷனோ இருக்காது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை வெளியே, ஒய்ஃபை பிடிக்காது, ஹஸ்பண்டை பிடிக்காது, வெளியே தேட ஆரம்பிப்பாங்க. அப்படி வெளியே தேடும்போது இவங்களுக்கு கட்டுப்பட்டவங்களா இருக்கணும்னு பார்ப்பாங்க. இப்போ நம்ம குழந்தைகளை பத்தி மட்டும் பேசணும்னு அவசியம் இல்லை, எத்தனையோ இளைஞர்கள் இந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க. ஒரு வேலை செய்யற இடத்துல அபியூஸ் நடக்குது, ஹராஸ்மெண்ட் நடக்குது. ஏன் நடக்குது? ஒரு கல்யாணமான ஒருத்தர் தான் அபியூஸ் பண்ணுவாங்க, இல்லை லேடியா எடுத்துக்கிட்டாலும் கல்யாணமானவங்க அபியூஸ் பண்றாங்க. அப்போ அவங்க they not happy with their married life இல்லையா? அதுக்கு காரணமும் இதுதான். இந்த போர்னோகிராஃபிலாம் பார்க்கும்போது, பேசிக்கும்போது, இந்த சோசியல் மீடியாவில் இருக்க ப்ரெசன்டேஷனை பார்க்கும்போது நம்ம அந்த அளவுக்கு வாழல போல இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு போல இருக்குன்ற ஒரு ஃபேன்சி. ரெண்டாவது, நிறைய பேர்கிட்ட போனால் ஹீரோயிசம் நினச்சிக்கிறதும் ஒன்று இருக்கு. அது ஒரு தப்பான புரிதல் ஒன்று இருந்துட்டு இருக்கு, அதுவும் வந்து முட்டாள்தனம். ஸோ இதெல்லாம் சேர்ந்து குழப்பி தான் இந்த மாதிரி தவறுகள் செய்ய வைக்குது.
அண்ட் கவுன்சிலிங் இதுல என்ன மாதிரியான ரோல் ப்ளே பண்ணுது? ஏன்னா இப்போ எனக்கு முதல் முதல்ல ஒரு தாட் வருது, ஒரு குழந்தைகிட்ட தப்பா நடந்துக்கணும், இல்லை ஒரு பெண்கிட்டயோ ஒரு ஆண்கிட்டயோ தப்பா நடந்துக்கணும் அப்படின்ட்டு நான் அந்த தாட் வரும்போதே நான் கவுன்சிலிங் போய் அதை தவிர்த்திடணும்னு நினைக்கிறேன், என்னுடைய நல்லதுக்காகவும் மற்றவங்களுடைய நல்லதுக்காகவும்.
கரெக்ட், டெஃபினட்டாக இருக்கும்.
அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா?
முதல்ல உங்களுக்கு ஒரு இன்ட்ராஸ்பெக்ஷன் சொல்லுவோம், நம்மளை நாமே புரிஞ்சுக்கிறது. எனக்கு ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஏன் நான் இப்படி நினைக்கிறேன், நான் தப்பாக நினைக்கிறேனே, நான் நினைக்கக்கூடாது, நம்ம வீட்லேயும் பிள்ளைங்க இருக்காங்களே, நான் ஏன் இன்னொரு பிள்ளைய அப்படி நினைக்கணும் அப்படின்ற அந்த புரிதல் இருக்கு இல்லையா, அதுவே பாதி பர்சன்ட் வந்து சரியாயிடுச்சு. மீதி வந்து இதை தாண்டி ஒரு அர்ஜோ இல்லை ஒரு கம்பல்ஷனோ, இல்லை எனக்கு பிடிக்குது, ஒரு ஃபெட்டிஷாக இருக்கலாம், அப்சஷனாக இருக்கலாம், அப்படிலாம் இருக்கும்போது எனக்கு அது வேணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கு கவுன்சிலிங் தேவை. இது வந்து மருந்து மாத்திரையில சரி பண்ற பிரச்சனை கிடையாது. மாத்திரை போட்டால் தலைவலி நின்ற மாதிரி நிற்காது. இது அவங்கள உணர வைக்கணும், அவங்கள பேசி அவங்க பிரச்சனையை வெளியே கொண்டு வரணும். இன்னொரு விஷயம் இருக்கு, இந்த மாதிரி குழந்தைகளை டார்கெட் பண்றவங்க அவங்களுடைய குழந்தை பருவத்துல ஒரு ட்ராமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்திருப்பாங்க. எதர் அவங்க அபியூஸ் செய்யப்பட்டிருக்கலாம், அபியூஸை பார்த்துருக்கலாம், இல்லை அவங்க அப்பா அம்மா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருந்திருக்கலாம், இல்லை இந்த பிள்ளையை எப்போ பார்த்தாலும் அடிச்சு துன்புறுத்தி இருக்கலாம், ஏதோ ஒன்று நடந்திருக்கும். அதோடைய வெளிப்பாடு கூட பிற்காலத்துல ஒரு சமுதாயத்தின் மேல இருக்க ஒரு கோபத்திலையும் ஆக்ரோஷத்திலையும் கூட இந்த மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்களுடைய பாஸ்ட்டை நம்ம வந்து ப்ரொஃபைலிங் பண்ணி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தெரப்பி தேவைப்பட்டால் தெரப்பிஸ் நிறைய இருக்கு, அதை கொடுத்து அவங்கள அங்கேருந்து மீட்டு வெளியே கொண்டு வந்தோம்னா they will be very normal. இன்னும் சொல்ல போனால் நார்மலுக்கு மேலே போய் அவங்க இன்னும் 4 பேருக்கு நல்லது சொல்ற நிலைக்கு கூட போவாங்க. பட் அந்த சரியான நேரத்தில் அவங்கள லொக்கேட் பண்ணி கவுன்சிலிங் கொடுக்க, கவுன்சிலிங்ன்றப்ப அது ப்ராப்பர்லி ஒரு கிளினிக்கல் செட்டப்ல ஒரு ப்ரொஃபஷனல் எக்ஸ்பர்ட் கொடுக்கும்போது வேலை செய்யும். நம்ம ஒருத்தவங்க சப்போஸ் அவங்களே வராங்க, ஒரு குவாக் கிட்ட போறாங்க, அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க தெரியல, இந்த மாதிரி என் பிரச்சனைன்னு ரிவீல் பண்றாங்க, அவங்க சரியா பண்ணலன்னா திருப்பி இவங்க இன்னொரு எஃபர்ட் எடுக்கவே மாட்டாங்க. அவ்வளவுதான், நமக்கு கவுன்சிலிங்கும் வேலை செய்யல அப்படின்னு அவங்களே முடிவு எடுத்துருவாங்க. அப்ப என்ன ஆகும், அவங்களுக்குள்ள இன்னும் தீவிரமாகும் அந்த எண்ணம். அப்பனா நான் என்னை யாரும் திருத்த முடியாது, மாற்ற முடியாது, நான் இதுதான் அப்படின்னு ஆயிடும். அதனால மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் இங்கே அண்டர்லைன் பண்ண வேண்டியது proper counselling, proper psychological counselling எடுக்கிறது ரொம்ப முக்கியம் with a expert doctor.
Okay. சின்ன வயசுல இருந்தே குழந்தைங்க வளரும் போதே நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதுதான் மைண்ட்ல இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ பெண் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் குட் டச் பேட் டச்னு சொல்லி தரும். ஆனா ரீசெண்ட் டேஸ்ல பாத்தீங்கன்னா don't touch அப்படிங்கிறத பசங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அது அவசியமா எப்படி?
இப்போ நிலைமை அப்படி ஆயிடுச்சு, அதனால அவசியப்படுது. பெண் குழந்தைகள் மட்டும் இல்லை, ஆண், நான் எப்பவுமே என்னுடைய அத்தனை இன்டர்வியூலையும் நான் பெண் குழந்தையை மட்டும் பேசாதீங்க, ஆண் குழந்தையும் பற்றி பேசுங்கன்னு சொல்வேன். ஏன்னா இங்கே கிளினிக்கு வர நிறைய ஆண்கள், அதாவது இன்னைக்கு 25லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கிற ஆண்கள் அவங்க சின்ன வயசுல இருந்தப்ப அபியூஸ் செய்யப்பட்டதை சொல்றாங்க. அதோடைய பாதிப்பு எனக்கு இன்னைக்கும் இருக்கு, என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியல, என்னால் என் ஒய்ஃப் கூட வந்து சகஜமா இருக்க முடியல, எனக்கு வந்து எங்கேயாவது இந்த மாதிரி நியூஸ் கேட்டால் என்னோட ஃப்ளாஷ்பேக் வருது, நான் வந்து பதட்டம் ஆகுறேன், இந்த மாதிரிலாம் இன்னைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆண்களும் ஈக்குவலாக பாதிக்கப்படுறாங்க, அது வெளியில பெருசா வரதில்லை, அவ்வளவுதான். ஸோ நம்ம ரெண்டு பேருக்கும் தான் சொல்லி தரணும். Good touch, bad touch, no touch எல்லாம் விட குழந்தைகளுக்கு சரியான முறையில அவங்கள தற்காத்துக்கிறதுக்கு நம்ம வழிமுறைகள் சொல்லி தரணும். ஸோ ஒரு பிரச்சனையில நீ மாட்டிக்கிட்டேன்னா எப்படி உன்னை சேஃப்கார்ட் பண்ணணும், எப்படி கத்தணும், எப்படி ஓடணும், தனியா யார்கிட்டயும் போய் மாட்டிக்காத, எப்பவும் உன் ஆள் யார் நம்பிக்கைக்குரியவங்க இருக்காங்கன்னு பாரு, வீட்டை விட்டு ரொம்ப தூரம் தனியா போகாத, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம சொல்லி தரணும். இன்னொன்று அட்டெம்ப்ட். இப்போ அபியூஸ் அட்டெம்ப்ட், கொலையை பத்தி மட்டும்தான் நம்ம எப்பவுமே நியூஸ்ல பேசுறோம். எத்தனையோ பேர் அபியூஸ் ஆயிருக்காங்க, ஆனா அப்படியே அவங்க காலப்போக்கில் நம்ம நினச்சிக்குவோம் குழந்தை மறந்துடும், மறக்கவே மறக்காது. அந்த குழந்தைக்கு என்ன மாதிரி சப்போர்ட் சிஸ்டம் இருக்குன்னு பார்க்குறோம். அந்த பெற்றோரோ சொந்தக்காரங்களோ ஊர் மக்களோ அவங்கள எப்படி பார்க்குறாங்கன்றது ரொம்ப முக்கியம். எப்பவுமே நான் சொல்லுவேன், அபியூஸ் ஆன குழந்தைகளை ஏதோ ஒரு விக்டிம் மாதிரி, அவங்க விக்டிம் தான், ஆனா பரிதாபத்திற்குரியவங்க மாதிரி பார்க்காதீங்க.
அவங்களுக்கே ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்துடும். ஓ, நம்ம வந்து வாழ தகுதி இல்லை போல இருக்கு, இந்த உலகம் நமக்கு ஏதோ அநியாயம் பண்ணிடுச்சு போல இருக்குன்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா again we are triggering another criminal over there. Or அவங்களோட செல்ஃப் எஸ்டீம் ரொம்பவே குறைஞ்சிரும். அதனால ஒன்றும் இல்லை, நீ சரியாக ஹேண்டில் பண்ண, யாரோ உனக்கு பண்ண அநீதி அதை சரி பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய மக்கள் இருக்கும் அப்படின்றத சொல்லணும். ஏன்னா மனுஷன் மேலேயே நம்பிக்கை போயிடுச்சுன்னா ஒரு மனுஷனால வாழவே முடியாது, அது ரொம்ப கொடுமையா இருக்கும். ஸோ அந்த கொடுமை அவனுக்கு நடக்காம இருக்கணும்னா எப்படி அந்த அப்யூஸ்க்கு அப்புறம் நம்ம ஹேண்டில் பண்றோன்றது ரொம்ப முக்கியம். அது ஃபிசிக்கலாகவும் சரி, மென்டலாகவும் சரி, அந்த சப்போர்ட் சிஸ்டம் முக்கியம். இன்றைக்கும் நான் நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணும்போது லைக் குழந்தைகளும் நானும் மட்டும் பேசும்போது கேட்குறப்போ ஓப்பனாக குழந்தைங்க சொல்கிறாங்க, நான் இந்த மாதிரி அனுபவப்பட்டிருக்கேன், நான் என்னை வந்து அப்யூஸ் பண்ணியிருக்காங்க, என் சொந்தக்காரங்க, என் வீட்டில் இருக்கவங்களே பண்ணியிருக்காங்க, இந்த மாமா, இந்த சித்தப்பா, இந்த தெரிஞ்சவங்க பண்ணியிருக்காங்க, எங்கள் ஹவுஸ் ஓனர் பண்ணுவாங்க, எங்கள் தெருவில் இருக்க ஒருத்தர் பண்ணுவார், ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அப்போ இன்னமும் இது தொடர்ந்து நடக்குது. ஒரு கொலைன்றப்ப நம்ம எல்லாரும் அதுக்கு ஃபோக்கஸ் லைட் போடுறோம், இல்லாட்டி அது சைலண்டாக நடந்துட்டு தான் இருக்குது. அதனால குட் டச் பேட் டச்சுன்னு சொல்லி அதை ஒரு சப்ஜெக்டை ஆக்காம மோர் ஆஃப் அந்த குழந்தைக்கு தன்னை தற்காத்துக்கிறத சொல்லி கொடுக்கறது தான் மெயின். ரெண்டாவது என்ன மாதிரி சூழலில் சொல்லி கொடுக்கணும். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம லெசன் மாதிரி சொல்லி கொடுக்க முடியாது. அந்த குழந்தைக்கு அதை உளப்பூர்வமாக புரிஞ்சுக்கணும்னா அந்த ஒரு பர்சனலைஸ்ட் கனெக்ட் இருக்கணும், அதோட தான் சொல்லித்தரணும். மெயினாக பெற்றோர் தான் சொல்லித்தரணும். நீங்கள் என்னதான் டீச்சர்ஸ்லாம் சொல்லி கொடுத்தாலும் பெற்றோர் சொல்லி தர்றது மாதிரி வராது. அதனால பெற்றோருக்கு அந்த கடமை நிச்சயமா இருக்கு. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that, ஒரு குழந்தை இன்னொரு குழந்தைகிட்ட நடந்துக்கிற விதம் இருக்கு இல்லையா, அதை நம்ம சூப்பர்வைஸ் பண்ணணும். ஏன்னா யூஸ்வலாக இந்த ஹாஸ்டல்ல அப்புறம் இந்த நிறைய குழந்தைகள் ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருப்பாங்களாம், இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு. அப்போ அந்த குழந்தைகளை எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சு, லைக் ஹாஸ்டலில் இருக்க பசங்களோ இல்லை கசின்ஸ் எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சு அவங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு பாதுகாப்பு தருவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்கு மெயின் காரணமே இந்த சொசைட்டியோட கேர்லெஸ்னஸ் தான். ஒரு குழந்தைக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அந்த சொசைட்டியை தான் நம்ம கேள்வி கேட்கணும். அந்த வகையில் எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஒரு குழந்தை தனியாக நடந்து போதோ இல்லை ஒரு சந்தேகப்படுற ஒருத்தர் கூட நடந்து போதோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் போய் கேட்கலாம், தப்பே இல்லை. நீ யாருமா, எங்கே உங்கள் வீடு எங்கே, இவர் யார் உனக்கு அப்படின்னு கேட்கலாம். உண்மையிலேயே அவங்க க்ளோஸாக இருந்தால் சந்தோஷப்படுவாங்க, யாரோ ஒருத்தவங்க நம்ம குழந்தை மேலே அக்கறை எடுத்து கேட்குறாங்களேன்னு. அந்த பொறுப்பு ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் இருக்கு. எனக்கு என்ன வந்துச்சு, எங்கள் வீட்டில் பிரச்சனை இல்லைல்ல, யாரோ வீடு தானேன்னு இல்லாமல் அந்த மாதிரி நம்ம கேட்க ஆரம்பிச்சோம்னா கிரிமினல்ஸுக்கு ஒரு பயம் வரும். யார் வேணாலும் நம்மளை கேள்வி கேட்பாங்க, மக்கள் ஒன்றா சேர்ந்தா நம்மளை அடிப்பாங்க அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சுன்னா யாரும் இந்த தவறுகளை செய்ய மாட்டாங்க. இன்னொன்று, ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் வந்து ஒரு சிக்னல் ஒன்று இருக்குது. குழந்தைகள் வந்து ஹெல்ப் வேணும்னு கேட்கணும், they are in danger அப்படின்றப்ப தெரியாதவங்களுக்கு எப்படி அதை சொல்றது, ஏன்னா கூடவே தான் அப்யூசர் இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்படி ஒரு சிம்பிள் ஒன்று வைப்பாங்க.
இப்படி வச்சா அந்த பக்கம் போறவங்க வரவங்க கண்டுபிடிச்சா அந்த குழந்தைக்கு ஏதோ தேவை இருக்கு, இது ஏதோ பிரச்சனையில மாட்டிட்டு இருக்குன்னு வந்து என்ன ஏதுன்னு கேட்டு நிறைய குழந்தைகளை காப்பாத்திருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஊர்லயும் ஏதாவது ஒரு சிஸ்டம் கொண்டு வரலாம். ஸோ இந்த குழந்தைங்க கத்துனா இவனுங்க கொன்றுவானுங்க, யார்கிட்ட கேட்கணும்னு தெரியாது, குழந்தைங்க பசில்டா இருப்பாங்க. அப்ப அந்த ஒரு பிரச்சனை, ஒரு கெட்டவன் கூட நடந்து போயிட்டு இருக்க குழந்தை எப்படி ஹெல்ப் கேட்கும்? அதுக்கு ஏதாவது ஒரு சிம்பிள் நம்ம கவர்மெண்ட் சைட்ல இருந்து கொடுத்தோம்னா டெஃபினட்டா நிறைய பேரை காப்பாற்றலாம்.
ஆனா இப்ப ஜென்ரலாவே இப்போ நான் என்னையே யாராச்சும் கடத்திட்டு போறாங்க அப்படின்னா கூட அந்த நேரத்துல நான் பயந்துருவேன்ல. எனக்கு அந்த சிக்னல் கொடுக்கணும்னு தோணாது, எனக்கு என்ன பண்ணணும்னு தோணாது, பிளாங்க் அவுட் ஆயிடுவேன் நான்.
ஆமா, ஈஸியஸ்ட் இதுதான். இதுக்கு மேல நீங்க கத்த சொன்னாலோ இல்லை நீ வந்து அவனை அடிச்சு போட்டுட்டு ஓடியான்னு சொன்னாலோ, மிளகா பொடியை கண்ணில் பொடி, இதுக்கெல்லாம் மைண்டு வேலையே செய்யாது அந்த மூமெண்ட்ல. பட் ஒரு சிம்பிள் ஒரு சைகை நம்ம சொல்லி கொடுத்தோம்னா குழந்தைகள் டெஃபினட்டா பண்ணலாம், யாருக்கு வேணாலும் பண்ணலாம்ன்றப்ப அது ஒரு ஈஸி இதாயிடும், ரீச் அவுட் பண்ண முடியும். இப்போ நீங்க படங்கள்ல கூட பாத்தீங்கன்னா அந்த வில்லன் வந்து அந்த குழந்தைய கூட்டு ரோட்ல போறான், கடைக்கு போறான், எல்லா இடத்துக்கும் போறான். அந்த குழந்தை யாருக்கிட்ட ஹெல்ப் கேட்கணும்னு தெரியாம தான் அமைதியா இருக்கும். ஏன்னா அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்க அப்பா அம்மா என் டீச்சர் இவங்கதான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, இவங்கெல்லாம் யாரோ ஒருத்தவங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி கிடையாது, யார் வேணாலும் உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒன்று ரெண்டு கெட்டவன் தான் இருக்கான், மற்றவங்க எல்லாம் நல்லவங்க தான் அப்படின்றத அந்த குழந்தைக்கு முதல்ல நம்ம சொல்லிக் கொடுப்போம். அண்ட் இந்த மாதிரி நான் சொன்ன சைன் ஏதாவது ஒன்று சொல்லி கொடுத்தோம்னா எல்லா குழந்தைகளுக்குமே டெஃபினட்டாக அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கத்த முடியாத, பேச முடியாத, பேச சூழல் இல்லாத குழந்தைகள் இந்த மாதிரி சின்ன சின்ன சைன் லாங்குவேஜ் மூலியமா நம்ம அதை சொல்லலாம், ஹெல்ப் கேட்கலாம்.
குழந்தைங்களுக்கான ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோம். இப்ப பேரண்ட்ஸே ஒரு ட்ராமாக்குள்ள போவாங்கல்ல, குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சு என்ன பண்றது? ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான கவுன்சிலிங் தேவை?
டெஃபினட்டாக பேரண்ட்ஸும் வராங்க கவுன்சிலிங்க்கு. நம்ம எப்பவுமே வந்து நடந்ததுக்கு அப்புறத்தை பற்றி பேசுகிறோம், நான் ப்ரிவென்ஷனுக்கே போயிடுறேன்.
ம்.
ஒரு வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, சரி ஒரு 15 வயசு கீழே இருக்க குழந்தை இருக்குது, அந்த குழந்தையை எப்படி கையாளணும், என்ன சொல்லி கொடுக்கணும், என்ன சொல்லி கொடுக்கக்கூடாது, என்ன அந்த குழந்தைய பார்க்கலாம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, அந்த குழந்தைக்கும் பேரண்ட்ஸ்க்கும் இருக்க அந்த rapport, so quality time spend பண்ணுறாங்களா, அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா. நிறைய வீடுங்களில் குழந்தை அலூஃபாக இருக்கும், அப்பா அம்மா கிட்ட பேசவே பேசாது. ஏன்னா இவங்க பிரச்சனை, இவங்க காலைல வேலைக்கு போனால் நைட்டு வருவாங்க, இவங்க அடிச்சுக்குவாங்க, இவங்க ஒரு பக்கம் போயிடுவாங்க, குழந்தை தனியாக அது வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட குழந்தைக்கு பிரச்சனை வரப்போ யார்கிட்ட சொல்லணும்னு தெரியாது, எப்படி போய் திடீர்னு அப்ரோச் பண்ணணும். நிறைய வீடுகளில் குழந்தையே திட்டுவாங்க, நீ ஏன்டா அங்கே போன, நீ ஏன்டா அவன் கூட சேர்ந்த அப்படின்னு குழந்தைய திட்டும்போது ரெண்டு தடவை சொல்ற குழந்தை மூணாவது தடவைலேருந்து சொல்லாது. அப்போ அந்த குழந்தைக்கு யார் அப்ரோச் பண்ணணும்னே தெரியாது. மூணாவது, குழந்தைகளை அப்சர்வ் பண்றப்ப குழந்தைங்க கிட்ட ஒரு டல்னஸ் இருக்கு, டயர்டா இருக்காங்க, பயந்து இருக்காங்க, ஜாலியா இல்லை. அதாவது எப்பவும் ஒரு ஜோக்கு பார்த்தா சிரிக்கிற குழந்தை இப்போ உம்முன்னு இருக்கு, சாப்பிட்றது இல்லை, தூக்கம் சரியா இல்லை, ஸ்கூலுக்கு போறதை அவாய்ட் பண்ண பார்க்குறாங்க, இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போறப்ப நான் வரல நான் வீட்டில் இருக்கேன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சில சிம்டம்ஸ் வச்சு அந்த குழந்தை ஏற்கனவே யாரால டார்கெட் ஆகியிருக்கு அப்படின்றத பேரண்ட்ஸ் கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த குழந்தைகிட்ட மெதுவாக பேசிட்டு, தேவைப்பட உங்களுக்கு பேசுறதுக்கு தெரியல, பயமா இருக்கு அப்படின்னா நீங்க கவுன்சிலிங் கூட்டிட்டு வரலாம். அப்ப நாங்க வந்து அதை ப்ரோபின் பண்ற விதம் வேற மாதிரி இருக்கும். அந்த குழந்தை மெதுவா ஓப்பன் அப் ஆகும். இந்த மாதிரி ஒருத்தர் இருக்காரு, நான் வந்து ஸ்கூல் போற வழியில நிக்கிறாரு அப்படின்னு சொல்றப்ப அதை நம்ம சரி பண்ணலாம். ஸோ பெற்றோருக்கு கொஞ்சம் தெளிவு வேணும். நீங்க குழந்தைய வந்து சீர்றனாலேயோ கோவப்படுறதுனாலயோ ஒன்றும் ஆக போறது இல்லை. சில பேர் வந்து கேட்ட உடனே ஓடி போய் அடிக்க போவாங்க, அதுவும் பண்ணாதீங்க. தீர ஆராயுங்க, உண்மையிலேயே அந்த ஆள் வந்து குற்றவாளியான்னு தெரிஞ்சுட்டு நீங்க வந்து அடிக்க போங்க. ஏன்னா சில நேரங்கள்ல சில குழந்தை இதையே மேனிப்புலேட் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. ஓஹோ, நம்ம யாரையாவது கை காமிச்சா இவங்களாம் அடிப்பாங்க போல இருக்கு அப்படின்றது ரொம்ப மைக்ரோ மைனாரிட்டி தான். பட் இருந்தாலும் ஒரு சம்பவம் நடந்தாலும் பல குழந்தைகளை நம்ம காப்பாற்ற முடியாம போயிடும். அதனால அந்த ஒரு சென்சிபிளா நம்ம ஒருத்தவங்களை அட்டாக் பண்றதுன்றது இருக்கு இல்லையா, அது பெற்றோர் தெரிஞ்சுக்கணும். இமோஷனல் ஆகி இவங்க தவறான முடிவு எடுக்கிறதோ, இல்லை குழந்தைய வந்து ஏதோ பரிதாபமா உன் லைஃப் போச்சேன்னு அதுக்கு என்னமோ இது பண்றதோ, இல்லை வெளியில போய் எங்களை இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்றதோ எல்லாம் பண்ணாதீங்க. வாய்ஸ் அவுட் பண்ணுங்க. நிறைய குழந்தைகள் இதை அண்டர்கோ பண்றாங்க. நிறைய பேரண்ட்ஸ் இதை வெளியே சொன்னா அசிங்கன்றனால அவங்களே மென்னு முழுங்கிட்டு இருக்காங்க. குற்றவாளிகள் சந்தோஷமா அடுத்தடுத்த குற்றத்தை பண்ணிட்டு இருக்கான். ஸோ உங்க வீட்டுல நடந்தது இன்னொரு வீட்டுல நடக்கக்கூடாதுன்னா நீங்க தான் எதிர்த்து கேள்வி கேட்கணும். ஒருத்தவங்களா கேட்க பயமா இருந்தா நீங்க உங்க கூட்டமா, ஏன்னா இது நான் முன்னாடிலன்னு சொல்ற மாதிரி சொசைட்டியோடைய ப்ராப்ளம் இது, அந்த அந்த குடும்பத்தோடைய ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இந்த வீட்டுல நடக்கிறது அடுத்த வீடு அடுத்த வீடு அடுத்த வீடு நடக்கும். அப்ப சொசைட்டி டக்குன்னு ஒண்ணு சேர்ந்து தான் போராடி இதை சரி பண்ணணும். ஸோ குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த இடத்துல. ஏன்னா எதுக்கு போராடணுன்ற ஒரு கேள்வி வருது இல்லை, இப்போ கஷ்டப்பட்டு இவனை கண்டுபிடிச்சி போலீஸை கொடுத்து என்ன ஆக போகுது அப்படின்றது வரக்கூடாது. ஸோ டெஃபினட்டா சீக்கிரமாகவும் கடுமையாகவும் தண்டனை இருந்துச்சுன்னா அதை பார்க்குற வேற ஒரு குற்றவாளிக்கு ஐயோ நம்ம இதெல்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு தோணணும். ஸோ டெஃபினட்டா இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் நம்ம ஒரு மாற்றத்தை உண்டாக்க முடியும்.
அண்ட் ஃபைனலாக கேட்குறேன், எல்லா ஆஸ்பெக்ட்ஸும் பார்த்தோம், விக்டிம்லேருந்து அக்யூஸ்லேருந்து பேரண்ட்ஸ் வரைக்கும் சொசைட்டி வரைக்கும். ஆனால் பட் போலீஸ் அப்படின்ற ஒருத்தரை நம்ம பார்க்கல இல்லை. ஏன்னா இப்போ ஒரு கேஸ் போக்சோ எல்லாமே நிறைய வந்துட்டாலும் கூட ஒரு கேஸ் நம்ம ஃபைல் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க எஃப்ஐஆர் போட்டு அப்படியே வச்சிடுறாங்களே தவிர அதுக்கு அடுத்து ரொம்ப லெத்தார்ஜிக்காக அந்த கேஸை ஹேண்டில் பண்ணுறாங்களோ அப்படிங்கிறது இருக்குல்ல. ஏன்னா ஒரு குழந்தை காணோம் அப்படின்னு சொன்னாலே அட்லீஸ்ட் அந்த குயிக்காக இமிடியேட் ஆக்ஷன் எடுத்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத விட ஏன் இவ்வளோ ஸ்லோவாக இருக்காங்க? இல்லை ப்ராப்பரான ட்ரைனிங் அவங்களுக்கு இல்லையா? இல்லை அவங்களுக்கும் ஏதாவது கவுன்சிலிங் கொடுக்கணுமா எப்படி?
எல்லா போலீஸையும் நான் பொத்தாம் பொதுவாக அப்படி சொல்ல மாட்டேன். எங்கேயாவது ஒன்று ரெண்டு பேர் அப்படி இருக்க தான் செய்வாங்க. யூஸ்வலி இந்த மாதிரி கேஸை விசாரிக்கிறப்ப நான் யூனிஃபார்ம்டாக தான் போலீஸ் போவாங்க. ஏன்னா அந்த குழந்தைங்க பயந்துடக்கூடாது போலீஸை பார்த்து அப்படின்னு. அவங்களுக்கு ட்ரைனிங்குன்றதை விட கொடுக்குற டீட்டெயில்ஸ் ரொம்ப முக்கியம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், குழந்தை காணாமல் போன முதல் 2 மணி நேரம் கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் நம்ம சொன்னால் எங்கே இருந்தாலும் நம்ம காப்பாற்றுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவன் ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டான், பெருசாக எதுவும் பண்ணியிருக்க மாட்டான்னு. பட் நிறைய பெற்றோர் வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி 2 நாள் கழிச்சு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க, எதுக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களே டிலே பண்ணிடுவாங்க. போய் கொடுக்கும்போதும் சரியான டீட்டெயில்ஸ் கொடுக்க மாட்டாங்க. உண்மையிலே அந்த குழந்தை யார் கூட பேசும், எங்கே இருக்கும் அப்படின்னு டீட்டெயில்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து ஒரு ஃபோட்டோ கூட கொடுக்க மாட்டாங்க.
குழந்தையோட ஃபோட்டோ கொடுத்தா தானே போலீஸும் தேடுவாங்க. போலீஸ்ன்றவங்களுக்கு நிறைய கேஸ் இருக்குங்க, இதுவும் ஒரு கேஸ். ஆனால் டெஃபினட்டாக நீங்கள் சொன்ன மாதிரி இது ஒரு சென்சிட்டிவ் கேஸ். ஏன்னா ஒரு குடும்பத்தோடைய குழந்தை காணுன்றதுப்ப அது உண்மையிலேயே பதற வேண்டிய ஒரு விஷயம். பட் போலீஸ்க்கு நம்ம எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்கோன்றது முக்கியம். அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி அஜாக்கிரதையாக இருக்க போலீஸாக இருந்தாங்கன்னா அது நிச்சயமாக கூடாது, தவறு தான். போலீஸ்க்கும் நம்ம வந்து செஷன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டு, அவங்களுக்கும் வந்து டிஜிபி ஆஃபீஸில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். அப்படி கிளாஸ் எடுக்கும்போது அவங்க இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லி தான் நான் இப்போ சொல்கிறேன், மேடம் எங்களுக்கு ஆசை தான் சீக்கிரம் குழந்தைய கண்டுபிடிக்கணும், ஏன்னா நம்ம வீட்டு குழந்தை காணா போனால் நம்ம எப்படி பதறுவோமோ அப்படி தான் இருக்கும். ஆனால் டீட்டெயில்ஸை கொடுக்க மாட்டாங்க, தோ வரேன்னு போவாங்க, வரமாட்டாங்க. ஸோ அப்போ நமக்கு வந்து அந்த இது போயிடும், சீக்கிரம் கண்டுபிடிக்கணும்னு அந்த வேகம் குறையும். அது பெற்றோர் சைடும் சரி ஊர் சைடும் சரி கொஞ்சம் நமக்கு கோஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க யூஸ்வலாக. ஸோ அதை நான் இந்த இடத்துல சொல்கிறேன், நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபுல் கோஆப்ரேஷனோட போங்க. ஹாஃப் மைண்டாக போகலாமா வேணாமா, ஒரு சொந்தக்காரர் வந்து சொல்லுவார், எதுக்குப்பா போலீஸ் ஸ்டேஷன்லாம் போனால் நம்மளே தேடிக்கலாம் வான்னுவார். அந்த மாதிரிலாம் பண்ணும்போது அவங்க அங்கே லெத்தாஜிக் ஆகிடுவாங்க. ஸோ ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இருங்க. எதா இருந்தாலும் குழந்தை விஷயத்தில் முதல் 2 மணி நேரம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒருவேளை குழந்தை எங்கேயாவது தானாக நடந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தா கூட தப்பு கிடையாது. நம்ம பெனிஃபிட் ஆஃப் டவுட் இந்த பக்கம் பார்க்கணும். ஒரு கிரிமினல் கிட்ட மாட்டியிருந்தா என்ன ஆகும் தான் நம்ம பார்க்கணும். ஸோ எந்த போலீஸும் திட்ட மாட்டாங்க, நீங்கள் ஏன் வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போன குழந்தைய பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பெற்றோர் பதறி போய் தான் அங்கே போய் சொல்கிறாங்க. அதனால சொல்லலாம். எவ்வளோ சீக்கிரம் ரியாக்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்க அண்ட் எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக இருக்காங்கன்றது ரொம்ப முக்கியம்.
Okay ma'am, thank you so much for your time.
வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
தன்னானே தன்னானே.